ஹலோ எவ்ரிஒன், எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் சரி, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருக்காக இருந்தாலும் சரி, உடம்புல இருக்கிற சளியை கரைச்சி பழுத்து மோஷன் மூலமாக வெளியே கொண்டு வந்துடும் இந்த ஆயில். நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியாக நமக்கு பக்கத்துலேயே கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு தான் இந்த ஆயில் ரெடி பண்ண போகிறோம். அது என்னென்ன இன்க்ரீடியன்ட், எப்படி இந்த ஆயில் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பேற்பட்ட பைல்வானாக இருந்தாலும் சரி, இந்த சளி பிடிச்சிட்டா ஆளே சுருங்கி போயிடுவாங்க. இதில் குழந்தைங்கள்லாம் ஏமாத்துறாங்க. குறிப்பாக குழந்தைகளுக்கு சளி வந்து நெஞ்சு பகுதி, தொண்டை பகுதி, நாசி பகுதியில் அதிகமாக இருந்ததுன்னா அவங்களால சரியாக சாப்பிட முடியாது. சாப்பிட்டாலும் வாமிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சரியாக மூச்சுட முடியாது, தூங்க முடியாது, தூங்காமல் அழுதுகிட்டே இருப்பாங்க. இது வந்து பெரியவங்களுக்கும் இருக்கும். பெரியவங்களால ஓரளவுக்கு தாங்கிக்க முடியும், குழந்தைங்கனால தாங்கிக்க முடியாது, வெளியே சொல்லவும் தெரியாது. பெரும்பாலானோர் பார்த்திங்கன்னா சளி பிடிச்சிட்டா ஹாஸ்பிட்டல் போய் மாத்திரை மருந்து சாப்பிட்டு ஊசி போட்டு அந்த சளியை உடம்புக்குள்ளேயே தக்க வச்சுக்கணும்னு தான் நினைக்கிறோமே தவிர அந்த சளியை வெளியே கொண்டு வரதுக்கு எந்த விதமான ஸ்டெப்புமே எடுக்கிறதே கிடையாது. இந்த ஆயில் பார்த்திங்கன்னா உடம்புல இருக்கிற சளி எவ்வளோ காலமாக இருந்தாலும் சரி, அதை மோஷன் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே கொண்டு வந்து கொடுத்துரும். அந்த ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய ஃபஸ்ட்டு இன்க்ரீடியன்ட் வெத்தலை.
அதிகமாக இருக்கக்கூடிய மூணு இன்க்ரீடியன்ட் தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். அதில் ஃபஸ்ட் ஒன் வெத்தலை. எங்கள் வீட்டில் வெத்தலை கொடி இருந்ததுனால அதிலிருந்தே ஒரு மூணோ நாலோ வெத்தலையை நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். செகண்ட் ஒன் துளசி. கருந்துளசியாக இருந்தால் இன்னும் சூப்பர். எங்கள் வீட்டில் கருந்துளசி இருந்ததுனால ஒரு கைப்பிடி அளவுக்கு கருந்துளசியை நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். கருந்துளசி ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணும். தேர்ட் ஒன் கற்பூரவள்ளி. இது பேருக்கு தகுந்த மாதிரியே பார்த்திங்கன்னா உடம்புல இருக்கிற சளியை தீயாக வெளியே கொண்டு வரும். ஒரு கைப்பிடி அளவு அல்லது ரெண்டு கைப்பிடி கூட எடுத்துக்கோங்க, தப்பு இல்லை. ஃபோர்த்தாக மெயின் இன்க்ரீடியன்ட் ஒன்று ஆட் பண்ண போகிறேன். அது வீடியோட இடையில தான் ஆட் பண்ணுவேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு கடாய் ஒன்று எடுத்து வச்சுட்டு அதில் தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அந்த தேங்காய் எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் வெத்தலை, கருந்துளசி, கற்பூரவள்ளி இந்த மூணையும் கசக்கியோ பிச்சோ ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மூணும் சேர்ந்து ஓரளவுக்கு கொதித்து அந்த சாரெல்லாம் அந்த எண்ணெயில் இறங்கணும். இந்த சமயத்தில் தான் அந்த சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டை ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு பேர் தான் பார்த்திங்க அப்படின்னா கம்பளி பிசின். இது வந்து நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும், கேட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து சளியை வெளியே கொண்டு வர செம்ம பவர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணுது. இது வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஆயில் ஓரளவுக்கு கொதிக்கிற சமயத்தில் இந்த கம்பளி பிசினை நம்ம ஆட் பண்ணி எல்லாமே சேர்ந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு கொதிக்கணும். மொ கொதித்து ஆறுனதுக்கு அப்புறம் தனியாக நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. லைட்டாக வெது வெதுன்னு ஆகிற சமயத்தில் இதை வந்து உங்களுடைய குழந்தைங்களுடைய ம நெஞ்சு பகுதி, தலை, முதுகு பகுதி, இடுக்குகள், அதாவது மடிப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கை மடிப்பு, கால் மடிப்பு, கழுத்து, காது, இந்த ச இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா சளி போய் பிடிச்சிக்கும். அந்த இடத்துல எல்லாம் இந்த ஆயிலை தேய்ச்சி விட்டு ஒரு மணி நேரம் விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சு பாருங்கள். இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் நீங்கள் பண்ணிட்டு வரும்போது உடம்புல இருக்கிற சளி எல்லாம் வெளியே வந்துடும். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் பண்ணலாம், தப்பில்லை. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.